அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது எதை பார்க்க போறோம் அப்படின்னா மரபு தொடரை பார்க்க போறோம். குரூப் 4ல கேட்டது ப்ளஸ் புக்கில் இருக்கிறது நம்ம ரெண்டையும் பார்க்க போறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதாவது shortcut வோட நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா தடையின்றி மிகுதியாக. இது நம்ம எப்படி shortcut டா வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாய்க்கால்ல இருக்கிற மடையை திறந்து விட்டா அந்த வெள்ளமான நீரானது வந்து ஒரு தடை இல்லாம போகும். அதாவது தடை இல்லாம போகுதா, மடையை திறந்து விட்டா வெள்ளமானது நீரானது வந்து தடை இல்லாம போகும். அப்ப தடையின்றி மிகுதியாக. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆப்பசைத்த குரங்கதனை போல அப்படின்னா வேதனைன்னு சொல்றாங்க. இப்ப ஆப்பு யாருக்கு வச்சுட்டாங்க அப்படின்னா குரங்குக்கு வச்சுட்டாங்க. இந்த ஆப்பு வச்சதை பார்த்துட்டு இந்த குரங்கு என்ன பண்ணுதுன்னா, நமக்கு ஏதோ ஒண்ணு வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேதனையிலேயே அது வந்து செத்துருது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா வெளிப்படைத்தன்மை சொல்றாங்க. இப்ப உள்ளங்கையில நான் ஒரு சும்மா சாக் பீஸ் வச்சிருக்கிறேன். இது ஒரு நெல்லிக்கனி ஞாபகம் வச்சுங்க. நெல்லிக்கனி வச்சுட்டு இப்படி காட்டுறீங்க, உள்ளங்கை நெல்லிக்கனி வச்சுட்டு எல்லாத்தையும் காட்டினா வெளிப்படையா தெரியுதுங்க இல்லையா? அதான் ஒரு உள்ளங்கையில நீ நெல்லிக்கனிய வச்சீங்க அப்படின்னா அது வெளிப்படையா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, வேலை பிசக்கு. வேலை பிசக்கு அப்படின்னா இந்த லா வந்து பெரிய லா இருக்குது, நம்ம சின்ன லா யூஸ் பண்ணலாம். சின்ன லாக்கு வந்து வேலுங்கிறது சின்ன லா இருக்கு. அப்ப வேலை எடுத்து நம்மளை வந்து பிசுக்குறாங்க அப்படின்னா ஒரு சப்பாத்தி மாவு எப்படி பிசுக்குவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்மளை வேலை எடுத்து பிசுக்குறாங்க, குத்து குத்துன்னு குத்துறாங்க. அப்ப இது நம்மளுக்கு நல்ல காலமா கெட்ட காலமான்னு கேட்டா தீய காலமா தான் இருக்கும். நம்மளை வேலையை எடுத்து நம்மளை பிசுக்கு பிசுக்குன்னு பிசுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு தீய காலமா இருக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? இதாங்க shortcut.